ஹாய் வியூவர்ஸ், மூலச்சூடு வந் வந்தவங்களுக்கு அந்த வால் மாதிரி வெளில நீட்டிடும். அந்த வெளில நீட்டின அந்த வால் மாதிரி நீட்டிருக்கிறத சரியாக்கிறதுக்கு, ஆப்ரேஷனே இல்லாமல் சரியாக்கிறதுக்கு தான் நான் இப்போ டிப்ஸ் சொல்கிறேங்க. மூலம் எப்படி வருது? நம்ம சாப்பிட்ற பொருள் சே வந்து இறுகி போயிடுறதால நம்ம சாப்பிட்டா தண்ணி குடிக்கணும். அதை நிறைய பேர் நம்ம செய்யறதில்ல. அந்த தண்ணி குடித்தா அந்த நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து கரைஞ்சி நம்மளுக்கு மோஷன் லூஸ் லூஸாகி வரும். அப் அதனால் நம்மளுக்கு மோஷன் நல்லாவும் வரும். அந்த சரி வந்துடுச்சு, நம்ம தண்ணி சரியாக குடிக்காமல் வந்து மூலம் வெளில வந்துடுச்சு, அதுக்கு தீர்வு என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. மூ மூலம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், துத்திக்கீரைன்னு இருக்குது. அந்த துத்திக்கீரையை நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த துத்திக்கீரை வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். இந்த இதாங்க, இதை நான் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். இந்த கீரையை நீங்கள் வாங்கி நல்லா காய வச்சுருங்க. காய வச்சு அதை நீங்கள் பவுட்ராக்கி வச்சுக்கோங்க. பவுட்ராக்கி வச்சுட்டு அதை தினமும் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி அதை நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மூளைச்சூடே இல்லாமல் மோஷன் நார்மலாகி வரும். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. அது மட்டும் இல்லாமல் மூளை வெள்ளம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து வால் மாதிரி நீட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் விளக்கெண்ணெயில் இந்த துத்தி கீரையை வதக்கி அதை வந்து நீங்கள் ஒரு வெத்தலையில் வச்சு நாப்கின் நம்ம போல் அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஒரு துணியை வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க. அந்த இடத்துல வச்சு அப்படி கட்டிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி டெய்லியே வச்சுக்கிட்டுருங்களேன். கண்டிப்பாக அந்த வால் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு உள்ளே போயிடும், புண்ணும் ஆறிடும். அந்த இடத்துல எரிச்சல் எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஆகிடும். இது இதை நம்ம இந்த மாதிரி செய்யாமல் விடுறதால மூலத்தால் நம்ம அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கிட்னி, லிவரு, லங்ஸ் எல்லாம் பாதிக்கும். அந்த லங்ஸ் எல்லாம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு, லிவர்லாம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.